الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. توبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. وقال رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال عليه الصلاة والسلام. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேர் அருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி தந்த தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்தம் வழிமுறைகளை நல்வாறு வலுவாறு பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்தனை பேரும் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பெரும் கருணையும் நிறைவாக பொங்கி பொழியட்டுமாக. சிறப்பான இஸ்திக்ஃபார் தௌபா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய சங்கைமிக்க உலமாக்களே, சிறப்புமிக்க பெரியோர்களே, அன்புமிக்க மாணவர்களே, பாசமிக்க தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, உலகத்தில் மனித சமுதாயம் பாவம் செய்யக்கூடிய சூழலில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவம் செய்வது, அதை வேண்டுமென்றே செய்வது, அல்லது தவறாக செய்வது, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனித சமுதாயம் உலாவிக் கொண்டிருக்கிறது. அந்த மனித சமுதாயம் இம்மையிலேயும் மறுமையிலேயும் சிறந்தவர்களாக ஆக வேண்டும். அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்புகளிலே மிக சிறந்த படைப்பாக மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்திக்ஃபாரையும் தௌபாவையும் மிகப்பெரிய ஒரு மருந்தாக ஆக்கி வைத்திருக்கிறார். எந்த மனித சமுதாயம் பாவ மன்னிப்பை கையில் எடுக்கின்றார்களோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் உயர்த்தி விடுகின்றார். அந்த சமுதாயத்திற்கு எல்லா விதமான நலவுகளையும் நன்மைகளையும் வழங்குகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், குல்லு பனி ஆதம கத்தாஊன் வ கைருல் கத்தாஈன அத்தவ்வாபூன். ஆதமுடைய மக்கள், அதாவது மனிதர்கள் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான்.
பேசாமல் அமைதியோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தவறு செய்யக்கூடியவர்களே சிறந்தவர்கள்.
பேசாமல் அமைதியோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வ கைருல் கத்தாஈன அத்தவ்வாபூன், தவறு செய்யக்கூடியவர்களே சிறந்தவர்கள், அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள். ஆக மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய தபீஅத், இயற்கை பாவத்தின் பக்கம் ஈர்ப்பது, பாவத்தின் பக்கம் செல்வது. அந்த பாவத்தை செய்துவிட்டால் அதற்காக வேண்டி வருந்துவது, அதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்பது, அதன் மூலமாக அந்த மனிதன் இழந்த சிறப்புகளை மகத்துவங்களை திரும்பவும் பெற்று வருகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு உணர்த்துகிறார்கள். இன்றைக்கு உலகத்தில் எடுத்துக்கொண்டால் பாவ மன்னிப்பிற்காக வேண்டி சில மதங்கள் நீராட வேண்டும் என்று சொல்கிறார்கள், குளத்திலே போய் நீராட வேண்டும் என்று சொல்கிறார்கள். சில மதங்கள் உண்டியலிலே காசு போட்டால் பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்கிறார்கள். சில மனிதர்கள் தேங்காய் உடைத்தால் பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்கிறார்கள். இப்படி பாவ மன்னிப்புக்காக வேண்டி சில மதங்கள் பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கினால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கூறுகிறார்கள். இப்படித்தான் ஒரு பாதிரியார் ஒரு ஊரிலே அறிவித்தார், உங்களுக்கு பாவ மன்னிப்புக்காக வேண்டி சீட்டுகள் வழங்கப்படுகின்றன, அந்த சீட்டினுடைய விலை 100 ரூபாய் என்று அறிவித்தார். பாவ மன்னிப்பு சீட்டை வாங்குவதற்காக மக்களெல்லாம் குவிந்து விட்டார்கள். எல்லோரும் 100 ரூபாய் கொடுத்து பாவ மன்னிப்பு சீட்டை வாங்கி சென்றார்கள். அந்த கூட்டத்திலே ஒரு மனிதன் 2 சீட்டு வாங்கினான். அதான் 200 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து 2 சீட்டு வாங்கினான். இப்ப பாதிரியாருக்கு சந்தேகம், இவன் 2 சீட்டு வாங்குறான் அப்படின்னு சொல்லி அப்பயே சந்தேகம் வந்துச்சு.
இருந்தாலும் வர்ற வரைக்கும் லாபம் தானே அப்படின்னு சொல்லி 200 ரூபாயை வாங்கிட்டு 2 சீட்டு கொடுத்துட்டார். பாதிரியார் சீட்டுகளை எல்லாம் வித்து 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 பணங்கள் மூட்டையாக ஆகிவிட்டது. பணங்களை மூட்டையிலே கட்டிக்கொண்டு தன்னை வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார். வழியில அந்த 200 ரூபாய்க்கு சீட்டு வாங்கின நின்றுகிட்டு இருக்கான். வழியில அந்த 200 ரூபாய்க்கு சீட்டு வாங்கின நின்றுகிட்டு இருக்கான். நின்று, பாதிரியாரே, ஒழுங்காக பண மூட்டையை கொடுத்து விடு, இல்லை என்று சொன்னால் உன்னை கொன்று விடுவேன் என்று கத்தியை காட்டுகிறார். அட பாவி பயலே, இப்பதானே பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கிட்டு வந்த, நான் 2 சீட்டு வாங்கியிருக்கேன். ஒரு சீட்டு ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்கு, இன்னொரு சீட்டு இப்ப செய்கிற பாவத்துக்கு என்று அவன் கோரமாக பேசியிருக்கிறான். உடனே அந்த பாதிரியார் பண மூட்டையை அவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு அங்கிருந்து நடையை கட்டுகின்றான். ஆக அருமையானவர்களே, நம்முடைய இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பாவ மன்னிப்பு என்பது பொருளை கொண்டோ பணத்தை கொண்டோ அல்ல. பாவ மன்னிப்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தௌபத்து அன்னதமு. பாவ மன்னிப்பு என்பது கை சேதப்படுவது, தான் செய்த பாவங்களை நினைத்து வருத்தப்படுவது, கை சேதப்படுவது, இதுதான் பாவ மன்னிப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான், தூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் மூமின்களே. அப்படி நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். பாவ மன்னிப்பை பேசக்கூடிய மார்க்கம் அதற்காக வந்து இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறது. ஒன்று இஸ்திக்ஃபார், இன்னொன்று தௌபா. இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் வெறுமனே பாவத்தை நினைத்து வருத்தப்படுவது. தௌபா என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அமர்ந்து தான் செய்த பாவங்களை எல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்து அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துஆ செய்து கண்ணீர் வடித்து கெஞ்சி கதறி கேட்பதற்கு தௌபா என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே இரண்டு வார்த்தைகளையுமே சொல்லியிருக்கிறார். அனஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் தூபு இலல்லாஹ், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபாரும் செய்யுங்கள் தௌபாவும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார். அருமையானவர்களே, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹாபாக்கள் காலத்திலே வாழ்ந்தவர்கள். அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கல்வி கற்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே பால் அருந்தி இருக்கின்றார்கள். இப்படி கைருல் குரூனி கர்ணி, காலங்களிலே சிறந்த காலம் என் காலம் என்று நபிகள் நாயகம் சொன்ன காலத்திலே பிறந்தவர்கள் தான் ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகப்பெரிய இமாமாக வாழ்ந்தார்கள். சொல்ல போனால் மிகப்பெரிய ஷேகாக வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை ஷேகுமார்களுக்கும் முதல் ஷேகாக, சில்சிலாவுடைய முதல் நபராக இருக்கிறார்கள் ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஷேகுமார்கள் பையத்து கொடுக்கின்ற பொழுது ஒரு சனதை கொடுப்பார்கள். அந்த சனதிலே முதல் பெயராக ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பெயர் தான் இடம்பெற்றிருக்கிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே மூன்று மனிதர்கள் வருகிறார்கள். மூன்று பேரும் மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள். மூன்றுமே வித்தியாசமானது. ஒரு மனிதர் சொன்னார், என்னிடத்தில் விவசாய நிலம் இருக்கிறது, ஆனால் மழை இல்லை, அதனால் விவசாயம் செய்ய முடியவில்லை என்று அவர் கோரிக்கை வைத்தார். அவரிடத்தில் ஹசன் பஸ்ரி சொன்னார்கள், நீங்கள் இஸ்திக்பார் செய்யுங்கள், பாவமன்னிப்பு தேடுங்கள், உங்களுக்கு மழை பொழியும் என்றார்கள். இன்னொரு மனிதர் வந்தார், நான் ஏழையாக இருக்கிறேன், எவ்வளவுதான் உழைத்தாலும் பணம் சேர மாட்டேங்குது, ஏழையாக இருக்கிறார், எனக்கு வருமானம் உண்டாகுவதற்கும் செல்வம் கொழிப்பதற்கும் என்ன வழி என்று கேட்டார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீங்களும் இஸ்திக்பார் செய்யுங்கள், அதிகமாக பாவமன்னிப்பு தேடுங்கள் என்றார்கள். விரைவிலே நீங்கள் செல்வந்தராக மாறிவிடுவீர்கள். மூன்றாவது ஒரு மனிதர் வந்தார், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் முடித்து பல ஆண்டுகள் கடந்தும் கொஞ்சி கொள்ளக்கூடிய கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், என்ன செய்வது என்று கேட்டார். அப்பொழுதும் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், நீங்களும் இஸ்திக்பார் செய்யுங்கள், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றார்கள். மூன்று மனிதர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். மூன்று பேருடைய விவகாரங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் ஆனால் இமாம் அவர்களுடைய தீர்ப்பு ஒன்றாக இருக்கிறது, அவருடைய கணிப்பு ஒன்றாக இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த தீர்ப்பை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறார், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன். உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் பாவமன்னிப்பு கேட்பதாக கேளுங்கள், உங்களுடைய பாவமன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார் தொடர்ச்சியாக உங்களுக்கு மழையை பொழிய செய்வார், உங்களுக்கு செல்வத்தை கொண்டு உதவி செய்வார், உங்களுக்கு குழந்தைகளை ஆண் குழந்தைகளை கொடுப்பார் என்று அல்லாஹ் கூறுவதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மூணு மனிதர்களிடத்திலேயும் நீங்கள் வாழும் போதெல்லாம் இஸ்திக்பாரை மறந்து விடாதீர்கள், இஸ்திக்பார் பாவமன்னிப்பு கேட்டால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக சீராக இருக்கும் என்று அழகாக சொல்லி காட்டினார்கள். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய மஹல்லாவிலே தௌபா மஜ்லிஸ் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று சொன்னால், இந்த மஜ்லிஸ் மஜ்லிஸ்களிலே மிக சிறந்த மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை சிறப்படைகிறது, நம்முடைய நெருக்கடியான வாழ்க்கை விசாலமாகிறது, நம்முடைய சங்கடமான வாழ்க்கை சந்தோஷமாகிறது, நம்முடைய வறுமையான வாழ்க்கை செழுமையாக மாறுகிறது. அவ்வளவு மகத்துவம் பொருந்திய சிறப்பு பொதிந்த ஒரு மஜ்லிஸ் தான் இந்த தௌபாவுடைய மஜ்லிஸாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற மஜ்லிஸுகளை நாம் அதிகம் அதிகம் கலந்து அதனுடைய பலன்களை பெற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அத்தாயிபு மினத் தம்பி கமல்லா தம்பலா. பாவத்தை நினைத்து மன்னிப்பு கேட்கக்கூடியவன் அந்த பாவத்தை செய்யாதவனை போன்று தூய்மையாக புனிதமாக மாறிவிடுகிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக மனிதனாக பிறந்த நாம் எத்தனை எத்தனையோ பாவங்களை செய்திருப்போம், தவறுகளிலே மூழ்கியிருப்போம், எத்தனையோ பேருடைய மனங்களை புண்படுத்தி இருப்போம், எத்தனையோ பேருடைய பொருளை அபகரித்து இருப்போம், அவருடைய அனுமதியின்றி அதை பயன்படுத்தி இருப்போம், எத்தனையோ பேருடைய கடமைகளையே தவறி இருப்போம். இப்படி எண்ண முடியாத சிறிய பெரிய பாவங்களிலே தவறுகளிலே நாம் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிறோம். அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தூய அடிமையாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே இஸ்திக்ஃபார் இருக்க வேண்டும், அவசியம் தௌபா இருக்க வேண்டும். அதுபோன்ற நினைவுகளை, ஞாபகங்களை நினைவூட்டக்கூடிய, ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு சபைதான் இந்த தௌபா மஜ்லிஸ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தௌபா மஜ்லிஸை தொட்டு தொடர்ந்து நடத்தக்கூடிய பெரும் பாக்கியத்தை, பெரும் அருளை அல்லாஹ் தந்தருவானாக. இந்த மஜ்லிஸுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் அல்லாஹ் இருவுலகிலையும் நற்பாக்கியங்களை நீண்ட ஆயுளை தந்தருவானாக. இந்த மஜ்லிஸிலே கலந்து கொண்ட ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தூய்மையான தௌபத்தன் நசூஹா, களப்பட்ட தௌபாவை கொடுத்து திரும்பவும் ஒரு புதிய வாழ்க்கையை தௌபா செஞ்சுட்டாலே அவன் அன்று பிறந்த குழந்தையாக மாறிவிடுகின்றான். மீண்டும் ஒரு புதுமையான வாழ்க்கையை, புத்துணர்வுள்ள வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இங்கே கலந்து கொண்ட சமூகத்திற்கும் கலந்து கொள்ளாத எத்தனையோ மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிறைவாக தந்தருவானாக. இந்த தௌபா மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த தௌபா மஜ்லிஸிலே கலந்து கொண்ட அத்தனை பேர்களுக்கும் அவர்களுடைய பாவங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து கபூலியத்தை ஏற்றருவானாக. அல்லாஹ் அத்தனை பேருடைய பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து அவர்கள் அனைவர்களையும் தூய்மையானவர்களாக, மேன்மையானவர்களாக, வாய்மையானவர்களாக, பரிசுத்தவான்களாக திரும்பவும் அவர்களை வாழச் செய்து அவர்களுக்கு நீண்ட நெடிய வாழ்க்கையை தந்து சமூகத்திலே சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, மேன்மையானவர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் நமக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் பயன் தரக்கூடிய சமூக சிந்தனையை கொடுப்பானாக. நம்முடைய பொருளாதாரம் நம்மை மட்டும் சேராமல் மற்றவர்களுக்கும் போய் சேர்ந்து சமூகத்திலே நல்ல காரியங்களை உண்டாக்குவதற்கும் மறுமலர்ச்சியாக ஆக்குவதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய ஆக்கத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.